வணக்கம் ஜாக்ஷிகா.
வணக்கம் ஐயா.
நீங்க எடுத்துட்டு வந்திருக்கிற ஓவியம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோருக்கும் அறிமுகமான ஒன்று. ஆனா அதுல நீங்க ரொம்ப புதுமையாகவும் வித்தியாசமாகவும் பேசுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்க எல்லோருக்கும் இருக்கு. அந்த நம்பிக்கையை நிறைவேற்றுவீங்களா?
நிறைவேற்றுவேன்.
சிறப்பா பேசுவீங்களா?
பேசுவேன்.
சிறப்பா பேச உற்சாகமான கைத்தட்டலோடு வாழ்த்துகிறோம். சிறப்பா பேசுங்க.
நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். சங்கரா தொலைக்காட்சி கண்டெடுத்த முத்து, செந்தமிழ் செல்வி, சொல்லின் செல்வி, ஜாக்சிகாவின் கால எப்பா ஏழாம் நம்பர் மஞ்ச பனியனு ஓரமா நில்லுப்பா. ஜாக்சிகாவின் கால அங்கதன் வர்றான் வர்றான் வர்றான். புடிச்சு பாரு புடிச்சு பாரு, தில்லு இருந்தா புடிச்சு பாரு. இந்த காளைய பார்க்க ஆயிரம் கண்ணு பத்தாதுப்பா, ஆயிரம் கண்ணு பத்தாது. புடிச்சு பாரு புடிச்சு பாரு, தில்லு இருந்தா புடிச்சு பாரு. புடிச்சவங்களுக்கு சிங்கப்பெண் சிவநந்தினி வழங்கும் ஒரு லட்சம் ரொக்க பரிசுப்பா. புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு. ஓவியத்தை பார்க்கையிலேயே மெய்யும் மனமும் வீரசிங்கத்தின் புடரி போல் சிலிர்த்தெழுகிறது. தமிழரின் வீர மாண்பை பறைசாற்ற இந்த ஒற்றை காளையின் மதில் போதும். மறக்க முடியுமா மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு நடத்திய போராட்ட நினைவுகளை? வாடிவாசல் திறக்கும் வரை வீடு வாசல் போக மாட்டோம் என சென்னை வங்கக்கரையில் ஓங்கி ஒலித்தது தமிழர்களின் வீர முழக்கம். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டின் பெருமையையும் விவசாயத்தின் முக்கியத்துவத்தையும் உணர்த்தும் விதமாக பதாகைகளை ஏந்திக் கொண்டு மனித சங்கிலி பேரணியாக சென்னை மெரினாவில் நின்றார்கள். இதுவும் வழக்கமான ஒரு போராட்டம் என்று நினைத்தவர்கள் மத்தியில் வரலாற்று பக்கங்களையே புரட்டி பார்க்க வைத்தது நம்ம ஜல்லிக்கட்டு மெரினா புரட்சி. எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்னு பாக்குறீங்களா? இரவில் எனக்கு தூக்கம் வராத போது நிஜத்தில் நடந்த சம்பவங்களை என் அப்பா கதையாக உருவாக்கி சொல்லுவார். அப்படி சொன்ன கதைதான் ஜல்லிக்கட்டு. இது வெறும் கதை அல்ல, மாபெரும் புரட்சி. ஏறு தழுவுதல், ஏறுகோள், மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, பொள்ளறுதல் பிடித்தல் என தமிழகத்தில் பல இடங்களில் பல பெயர்களில் வலம் வரும் நம் வீர விளையாட்டு முல்லை நில மக்களின் திருமணத்திற்கு தொடர்புடையதாக இருக்கிறது. பன்னிரண்டு மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு நடந்தாலும் எங்க மண்ணு மதுரைக்கு தானுங்க இன்னும் பிரசித்தி பெற்று விளங்குது என்பதை இந்த மதுரை தமிழச்சி மார்தட்டி சொல்லுவேன். ஆண்கள் மட்டுமல்லாமல் இன்று வீர தமிழச்சிகளும் வாடி வாசலில் காளை அவிழ்க்கிறார்கள். திமிரும் காளைகளும் திமிர் பிடிக்கும் வீரர்களும் கலந்த கலவைதான் எங்கள் ஜல்லிக்கட்டு. மரபுகளை சுமந்து வாழும் தமிழர்களின் சின்னமும் எங்களின் அடையாளமும் ஜல்லிக்கட்டு தான். இவையெல்லாம் வெறும் வார்த்தைகள் கிடையாது. எம் வீர விளையாட்டை பற்றி இலக்கியங்களும் பாடி பெருமைப்படுத்துகின்றன. வீரன் வெற்றி பெற வேண்டி ஏறு தழுவுதல் முதல் நாள் உறவை குத்து நடைபெறுமாம். கொள்ளேற்று கொடாஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள். காளையை அடக்க அஞ்சுகிற ஆண்மகனை அடுத்த பிறவியில் கூட ஆயமகள் திருமணம் செய்ய மாட்டாளாம். அப்படி என்றால் வீரம் தமிழரின் உதரத்தில் ஊறி கிடக்கிறது என்பதற்கு இதைவிட பெரிய சான்று தேவையா? சிந்துவெளி தொடர்பான அகழாய்வுகளில் ஒரு காளையின் கொம்பை ஒரு மனிதர் பிடிப்பது போன்ற தரவுகள் கிடைத்துள்ளன. நினைத்தாலே சிலிர்க்கிறது. எம் தமிழர் வீரம் காலம் கடந்தது என்று எண்ணுகையில் தேனி மாவட்டம் புலிமான் கோப்பையில் கிடைத்த கல்வெட்டுகளும் அதற்கு ஆதாரம். நன்றி, வணக்கம்.
ஜாக்ஷிகா ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு அப்படின்னு தன்னுடைய அற்புதமான உரையை இந்த ஓவிய சுற்றுல வழங்கி இருக்கிறாங்க. அந்த நினைவுகள், நம்ம மெரினாவில் நடந்த அந்த புரட்சியெல்லாம் ஒரு மீட்டுருவாக்குற மாதிரி தங்கள் பேச்சில் அப்படி தொட்டு காட்டி பேசிட்டு போயிருக்கிறாங்க. இந்த ஓவியத்துக்கு ஜாக்சிகாவினுடைய இந்த பேச்சு ஒரு சிறப்பான பேச்சாக இருந்தது அப்படின்னு நாங்கள் எல்லோரும் நினைக்கிறோம். நடுவர்களும் அதை நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
நான் வரலாறு படிக்கின்ற போது ஜான்சி ராணி என்கின்ற அம்மா குதிரையில் பயணம் செய்ததாக படித்திருக்கிறேன். ஆனால் நாளைய வரலாறு ஜாக்சி ராணி, ஜான்சி ராணி இல்லை, ஜாக்சி ராணி காலையில் பயணம் செய்தால் என்று வரலாறு பேசும்.
நன்றி ஐயா.
எல்லா எபிசோட்லேயும் திருநெல்வேலி அல்வா மாதிரி போட்டோன்னு வாய்க்குள்ளே போகும் பேச்சு. இன்றைக்கி அந்த அல்வாவில் மேலே தேனு, கீழே பலாச்சொல்லை, நடுவில் செர்ரி, இடையில காஞ்ச திராட்சை, அப்படியே திகட்ட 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 அடிக்கிறதும்பான்ல, அவ்வை சண்முகனில் தெளிய வச்சு அடிக்கிறான்பான்ல. இதுக்கு மேலே ஒரு பேச்சு பேச முடியாது. அதில் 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 ஓப்பனிங் கொடுத்தா பார், காம்பேரிங் மாதிரி, அந்த ரன்னிங் கமெண்ட்ரி மாதிரி தள்ளு தள்ளு பிடிச்சி பார்.
நன்றி ஐயா.
காலங்கிறது அரை மணி நேரம் சுற்றி ஆறு பேரை கிறுகிறுக்க வைக்கிறது இல்லை, அஞ்சு நிமிஷம் வந்து எட்டு பேரை காலி பண்ணி போகிறது. பிரமாதம், பிரமாதம்.
நன்றி ஐயா.
அன்பு அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து தொடர்ந்து தமிழக களத்தை ஆய்வு செய்த ஒரு மூத்த பத்திரிகையாளர் அன்பு அண்ணன் மைப்பா அவர்கள், ஜாக்சிகாவினுடைய ஜல்லிக்கட்டு குறித்த இந்த பேச்சு எப்படி இருந்தது?
இப்போ நான் அலங்காநல்லூரில் தான் இருக்கேன். அந்த அல ஆயிரம் ஜல்லி புதுக்கோட்டையில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது, தஞ்சாவூரில் இருக்குது, ஜல்லிக்கட்டு எல்லா ஊர்லேயும் இருக்குது, பரமக்குடி, ராமநாதபுரம், தென் மாவட்டங்களில். அந்த மதுரை எல்லா ஊரும் ஒரு வீரம் தான். ஆனால் அந்த மதுரை மண்ணுக்கு தீரம் வீரம் எல்லாமே உச்சம். அது அந்த தள்ளு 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 ஜாக்சிகா பேர் மட்டும் கம்பீரம் இல்லை, பேச்சும் கம்பீரம். இறையருளால் நல்லா இருக்கணும், நீ சந்தோஷமாக இருக்கும். ஓகே.
நன்றி ஐயா.
அன்பு அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களும் உற்சாகமான வாழ்த்துரைகளை ஜாக்சிகாவுக்கு வழங்கி இருக்கிறாங்க. நாங்களும் உற்சாகமாக கைத்தட்டி பாராட்டுறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.